பொதுவாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஐந்து கிராம் உப்பை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கு. ஆனால் இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் அதிக அளவு உப்பை எடுத்துக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு மட்டுமே பத்து கிராம் உப்பை எடுத்துக்கிறாங்க. இந்நிலையில் ஜப்பானை சேர்ந்த கிரீன் ஹோல்டிங்ஸ் அப்படிங்கிற குளிர்பான நிறுவனம் உப்போட பயன்பாட்டோட அளவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எலக்ட்ரிக் சால்ட் ஸ்பூன் அப்படிங்கிற ஸ்பூனை கண்டுபிடிச்சிருக்காங்க. பிளாஸ்டிக் மற்றும் உலோகத்தால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கரண்டி அறுபது கிராம் எடை கொண்டது. இந்த கரண்டியை நாம் ரீசார்ஜ் பண்ணக்கூடிய வகையில் லித்தியம் பேட்டரி மூலம் இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பூன் மூலமாக நம்ம உணவை எடுத்து சாப்பிடும்போது மெல்லிய மின்புலம் உருவாகி அது நாக்கில் உப்பு சுவையை அறிய செய்யும். இதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் உப்பு இல்லை அப்படின்னா கூட உணவில் உப்பு சுவை இருக்கிறது போல உணர்வு தோன்றும். இந்த கரண்டியை கொண்டு சூப்பு, சாதம், நூடுல்ஸ் போன்ற உணவுகளை சாப்பிடலாம். இதனால உப்போட அளவு கணிசமாக குறையும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்திய மதிப்பில் இந்த எலக்ட்ரிக் சால்ட் ஸ்பூனோட விலை வெறும் பத்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய் தான்.